எங்க தெரியுமா போற?
வண்டி எடுக்கணுமா? லைட்டு போடணும்.
వాళ్ళ చేస్తారు అది. అప్పుడే ఇక్కడ వదిలేసవచ్చు.
வாங்க வா.
கல்லுக்குள் ஈரம் இருக்கா? நல்ல கேள்விதான்.
மம்மி, அதை ஆஃப் பண்ணிட்டியா?
ஆ நான் இருங்க, இந்த டீயை முடிச்சுட்டு வந்துடுறேன். டீ ரொம்ப ஜில்லுன்னு ஆயிடுச்சு. அதனால இதை குடிச்சு முடிச்சுட்டு சொல்றேன். கல்லுக்குள் ஈரம் இருக்கா? இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களோட பதில் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? மகி இருக்கீங்களா? நீங்க சொல்லுங்க. மகி குட்டி. இல்ல வேற யார் இருக்கீங்க? ஜேகே இருக்கியா? பவீன் இருக்கியா? இந்த கேள்வி அப்படியே நீங்க உள் வாங்கிட்டு பதில் சொல்லுங்க. தேவா குட் ஈவினிங்ப்பா. சதீஷ் தான் தேவா தேவான்னு சொல்லுவாங்க. சதீஷ் இப்பதான் கீழே போனாங்க. இருக்கு இருக்கீங்களா? ஓகே. இருக்காது ஈரம். வாழ்த்துக்கள் ராஜா, உங்களுக்கும் போயிட்டு வாங்க. ஹாய் கார்த்திக். இருக்காதா? ஏன்? உங்க நண்பன் தான் சொன்னேனே, இப்பதானே சொன்னேன். அவர் தான் வந்து கீழே போயிருக்காரு. ஐ மீன் வெளியில போயிருக்காங்க. வரத்துக்கு எப்படியும் வருவாங்க வருவாங்க. கல்லுக்குள் ஈரம் இருக்காது. ஹாய். வேற யாருக்காச்சும் ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கப்பா. கேள்வி கேட்டவங்க இருக்கீங்களா? காளிதாசா ஜேசுதாசா யாரோ ஒருத்தர் இருந்தீங்களே, சொல்லுங்கப்பா. நீங்களே சொல்லிடுங்க பதில். 32. Thank you. ஏங்க ஜி வெறும் ஜின்னு போட்டிருக்கீங்க, நேமே இல்லை. நான் என்ன படிக்கல உங்களுக்கு? நான் வந்து கமெண்ட்ஸை படிக்கலன்றீங்க, தெரியலையே. கல்லுக்குள் ஈரம் இருக்காது தான், அப்படிதானே சொல்லும். சந்துரு சாப்பிடணும்ப்பா. காலையில சாப்பிட்டேன் bread with tea, egg bhurji. இப்போதான் டீ குடிச்சிருக்கேன். இன்னும் நைட்டு டின்னர் தான் சீக்கிரம் சாப்பிடணும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரமா எனக்கு தூங்கிடலான்னு பார்க்குறேன். யாருக்கும் தொல்லை கொடுக்காம நான் லைவ் போடாம சீக்கிரமா தூங்கிடலான்னு நினைக்கிறேன். சிக்கன் பா சசி welcome. சாப்பிட்டீங்களா சசி? என்ன ஸ்பெஷல்?
என்னோட பேர் சுமி சந்திரன் சந்துரு. மகி, உங்களை பத்தி சொல்லுங்க. சசி, நீங்களும் சொல்லுங்க. உங்களுக்கு எது பிடிக்கும், பிடிக்காது? இன்னைக்கு டே எப்படி போச்சு சொல்லுங்க. நீங்க சின்ன வயசுல இருக்கிற மாதிரி சண்டே இன்னைக்கும் மாறாம இருக்கா சொல்லுங்க. பவீன், நீங்களும் சொல்லுங்க. துபாயில வெயில் எப்படி இருக்கு? ஐயோ கொளுத்துதுப்பா, சும்மா ஃபயர். அடுப்பு மேல உட்கார வச்சா எப்படி இருக்கும், அப்படி இருக்கு. சாப்பிட்டேன் பிரியாணி. ஓகே. நான் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வட்டம் விவசாயம் மற்றும் கைத்தறி நெசவாளர். ஓகே. நானும் திருவண்ணாமலை வந்திருக்கேன். திருவண்ணாமலை வந்திருக்கேன். ஹரிசங்கர் சொல்லுங்கப்பா. ஆனால் அங்கே வந்து திருக்கோயிலூர் போவோம் பக்கத்தில். அதனால திருவண்ணாமலை வந்து தான் நாங்கள் திருக்கோயிலூருக்கு போவோம். அதை விட நொறுக்குதா? இப்போதான் சிஸ்டர் டீ. அப்படிங்களா? ஓகே. நேற்று 1 மணி நேரம் உங்கள் லைவ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரிப்ளேன்னு கதறினேன். என் பேர் குரு பிரசாத், உடுமலைப்பேட்டை காரன்னு சொன்னேன். என் கதறலுக்கு கூட மரியாதை கொடுக்காமல் கதற விட்டீங்க. நான் தென்காசி. அப்படிலாம் நான் பண்ணவே இல்லை ஜி. ஏன் ஜி இப்படி பண்ணுறீங்க? நான் மதுரை மாவட்டம் அக்கா. Okay. Today leave HH sister. Courtallam போங்க, சீசன் டைம். Okay G.